வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம் 50. இன்றைய பாடத்தில் ஃப்ளை ஃப்ராக் எப்படி கட்டிங் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். 3 வயது குழந்தைக்கு நான் வந்து 1.5 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக மடித்து இன்னொரு மடிப்பு நான் மடிச்சிருக்கேன். இது வந்து கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஸ்டிச்சிங்கும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நான் கட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ துணியை ரெண்டாக மடிச்சிருக்கேன். இந்த பாருங்கள், ரெண்டாக நீள வாக்கில் மடித்து அப்புறம் ஷார்ட்டாக அகல வாக்கில் இன்னொரு மடிப்பு நான் மடித்து போட்டிருக்கேன். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம் 50. இன்றைய பாடத்தில் 3 வயது குழந்தைக்கு ஃப்ளை ஃப்ராக் எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். குழந்தையோட ஃபுல் லென்த்து நமக்கு தேவை. குழந்தைக்கு ஃபுல் லென்த்து வந்து நான் 22 வச்சுருக்கேன். 20 குழந்தையோட 21ன்னா ஒரு 1 இன்ச்சஸ் வந்து மடிப்புக்கும். அடுத்து பேக் ஷோல்டர் வந்து
5.5 இன்ச்சஸ்.
செஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம 7 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். ஒரு பக்கத்துக்கு 14 இன்ச்சஸ் வருது. 16 + 1 வருது. 14 1 வந்து 15, அதில் பாதி 7.5, 7.5 வச்சுக்கோங்க. ஹிப்போட இறக்கம், இடுப்போட இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ். அதில் அகலம் பார்த்தீங்கன்னா 6, 6.5 வைக்கிறேன். இதை இப்படி கொண்டு வந்துருங்க. இங்கே அப் ஷோல்டர் வந்து 3 இன்ச்சஸ், இறக்கம் வந்து 2.5 இன்ச்சஸ். இதை அப்படி கழுத்தை அப்படியே வரைஞ்சிடுங்க. கழுத்து வரைஞ்சிட்டேன். இப்போது இங்கே தான் ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த போயிடலாம். 8 நம்ம எவ்வளோ துணி இருக்கோ அந்த அளவுக்கு கூட நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். நான் 11 இன்ச்சஸ் வைக்கிறேன். இது வந்து ஃப்ரில்லுக்காக நம்ம கொடுக்குறோம். நான் தான் சொன்னேன், ஈஸியான மெத்தடில் ஃப்ராக் கட்டிங் எப்படின்றத தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த கர்வ் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, கீழே வரைக்கும் வந்துடுது. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஃப்ரில் வேணுமோ அந்த அளவுக்கு இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நீங்கள் லாஸ்ட் வரைக்குமே கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரில்லுக்காக வேண்டி. இப்போ கழுத்து சுற்றளவு 3 வயசு குழந்தைக்கு 3 இன்ச்சஸ் ஃப்ரண்ட்டில் வந்து 3 இன்ச்சஸ், பேக்கில் வந்து 3 இன்ச்சஸ் நீங்கள் வைக்கலாம். இந்த இடத்துல கை வளைவு 1 இன்ச்சஸ் வச்சுட்டு இப்படி வளைச்சி போட்டுக்கோங்க. கை வளைவு ப்ளஸ் ஹிப்பு ப்ளஸ் இந்த ஸ்ட்ரைட் கோடு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து நம்ம விருப்பம் தான். நம்ம ஃப்ரில்க்கு ஏற்ற மாதிரி இதோட அளவு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போது நான் விரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஃப்ராக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல தான் ஃப்ரில்ஸ் வரும். ஃப்ரில் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நம்ம இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணதை நீங்கள் இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்து இங்கே ஒரு தையல் போட்டுக்கிட்டு லேஸ் வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு ஃப்ரில் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த ஃப்ரில்லை வந்து கொண்டு வந்துருங்க. இந்த மாதிரி எப்படி வேணால் நம்ம வச்சு இந்த ஃப்ராக்கை வந்து 3 வயசு குழந்தைக்கு ஸ்டிச் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் வர்ற ஃப்ளீட் மாதிரி வருது இல்லைங்களா, ஃப்ளை மாதிரி, அதை வந்து நான் இங்கே ஃப்ரில் கொடுத்துருக்கேன், இங்கே ஃப்ரில் கொடுத்துருக்கேன். இங்கே சென்டரில் வந்து கேதரிங் பண்ணி நம்ம இந்த பெல்ட்டு கொடுக்கலாம். கழுத்துக்கும் கைக்கும் கழுத்துக்கும் வந்து பைப்பிங் கொடுத்துக்கலாம். 3 வயசு குழந்தைக்கு கை இல்லாமல் போட்டால் இன்னுமே அழகாக இருக்கும். கையோடு நீங்கள் போடணும்னா நான் சொன்ன மெத்தட் பிரகாரம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.